நாங்க என்ன சொல்லியிருக்கோம், ரெண்டு நீதிபதி உத்தரவை அமல்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். இந்த இடத்துக்கு போனோம்னா தர்காவோட சொத்துக்குள்ள புகுந்து அவங்க படியை பயன்படுத்தி தான் போக முடியும். தர்கா தரப்புல ஆட்சேபனை கொடுத்துருக்காங்க. இப்ப
கொடுத்திருக்காங்களா? எப்ப கொடுத்தாங்க சார்? எப்ப கொடுத்திருக்காங்க?
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ரெண்டாம் தேதி என் கூட தான் வந்தாங்க. 40 அமைப்புகள் போறபோது தர்கா நிர்வாகத்துல இருந்து வந்து நாங்க கலெக்டரை பார்க்க வெயிட் பண்ணோம். டிஆர் ஓட்டை கொடுக்க சொன்னாங்க. டிஆர்ஓ மதுரை டிஆர் ஓட்ட அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களும் நேரா சொன்னாங்க, சார் எங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ள நாங்க வந்து அத்துமீறி யார் வந்தா நாங்க அதை அனுமதிக்க மாட்டோம் சார், எங்க அப்ஜெக்ஷனை நீங்க நோட் பண்ணி முடிவு பண்ணுங்க அப்படின்னா அவர் கேட்டாரு. இப்படி தீர்ப்பு இருக்கு என்னன்னா அரசோட தலைமை வழக்கறிஞர்கிட்ட கருத்துரை வாங்கி முடிவு பண்ணுங்க நாங்க சொல்லிட்டு வந்தோம். 1ஆம் தேதி இது இருக்குங்க, 3ஆம் தேதி ஃபங்க்ஷன், எப்படி அவங்க அதுக்குள்ள வாங்கி பண்ண முடியும்? தர்கா தரப்பை கூப்பிட்டு பேசணுமா இல்லையா? ஒரு அமைதியான சூழ்நிலை அதை பண்ண இல்லையா? ஒரு கான்ஸ்டியூஷன்ல, ஒரு அரசியல் சட்டத்துல ஒரு மாநில அரசுக்கான கடமை, ஒன்றிய அரசுக்கான கடமை என்பது மத நல்லிணக்கம், அமைதியை பாதுகாக்கணும், சிட்டிசனோட உயிரை பாதுகாக்கணும்ல. ஒரு கலவரம் வந்துட்டா, வன்முறை வந்துட்டா யார் பொறுப்பு? அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது கிரவுண்ட்ல எவ்வளவு கஷ்டமான விஷயம். இப்ப இவங்க போய் போலீஸை தாக்குறாங்க.
ஆனா அன்னைக்கு 3ஆம் தேதி வந்து இந்த தீபத்தூண்ல ஏற்ற வேண்டும் உத்தரவு பிறப்பிக்கிறார் நீதிபதி. இப்போ தர்கா தரப்புல இருந்து இஸ்லாமியர்களும் அவங்க ஏதாவது போராட்டமோ ஒரு குழுவா வந்து எதிர்ப்போ தெரிவிச்சாங்களா? இப்ப ஏன்னா வெளியில இருந்து ஒரு கேள்வி என்னன்னா, அவங்க எல்லாம் அமைதியா தான் இருக்கிறாங்க, சும்மா இங்க கலவரம் வரும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஈகோவுக்காக அதை செயல்படுத்தாம வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வெளியில வர்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இந்த இடத்துல இது நடந்துதா?
அதாவது இஸ்லாமியர் பிரச்சனை, தர்கா பிரச்சனை, அவங்க தான் கேட்கணும் என்ற முறையில் ஒரு கருத்து சமூகத்தில் பண்றது இருக்குல்ல, அது தவறான ஒரு அணுகுமுறை. இப்ப பிரச்சனை வந்து இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் அங்க கிடையாது. யாருக்கு பிரச்சனைன்னா சங் பரிவார் அமைப்புகளுக்கும் கோயில் நிர்வாகத்துக்கும் தான் பிரச்சனை.